ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பூரி, பரோட்டா, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஏற்ற மாதிரி டேஸ்டான க்ரீமியான ஒயிட் சிக்கன் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத டக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஒரு 7-8 கேஷ்யூ, ஒரு 10 பாதாமை ஒரு அரை மணிக்கூர் போல் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ நான் சொல்கிற அளவுகளெல்லாம் வந்து 3/4 கிலோ சிக்கன் செய்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கனை எலும்பு கலந்த பீஸாக தான் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் கூட நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் பவுடர், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு 5, 6, 7 டேபிள் ஸ்பூன் வரைக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கனை வந்து ஒரு அரை மணிக்கூர் வரைக்கும் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். அப்போ தான் வந்து அந்த சிக்கனை உங்களுக்கு மசாலா கூட அந்த தயிர் கூட எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணிக்கூர் வரைக்கும் நம்ம நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ அரை மணிக்கூர் ஆகிடுச்சு. நம்ம இந்த ரெசிபியை வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே ஹோல் கரம் மசாலா சேர்த்திடலாம். ஒரு 2-3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், இது எல்லாமே பொரிஞ்ச உடனே ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலை சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நம்ம இந்த ஒயிட் சிக்கனுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்க்க மாட்டோம். ஸோ நல்ல காரமாக இருக்கிற ஒரு 4 பச்சை மிளகாயை நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணும்போது வந்து நம்ம பெப்பர் பவுடருமே இது கூட நம்ம சேர்த்திருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்குமே வதக்கிக்கலாம். வதங்கின உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்திடலாம். அந்த ஊற வச்ச தயிரில் பேலன்ஸ் இருக்கும், அந்த தயிரையுமே எல்லாத்தையுமே சேர்த்திருங்க. சேர்த்திட்டு நல்லா அந்த தயிர் அந்த ஆனியன் எல்லாமே சேர்த்து மிங்கிள் ஆகிற வரைக்கும் நல்லா அந்த சிக்கன் பீசஸை மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம இது வரைக்கும் சிக்கனுக்கு நம்ம சால்ட்டு சேர்க்கவே இல்லை. இப்போ தேவையான அளவு உப்பையுமே நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி சிக்கன்லேருந்து வேகும்போது தண்ணி வரும், இருந்தாலும் ஒரு டம்ளர் தண்ணி போல் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா விடணும்னு தோணுச்சுன்னா ஒரு விசில் எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டுக்கோங்க. ஒரு 2-3 விசில் விட்டிங்கன்னா போதும். விசில் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கிற நட்ஸை அந்த தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துகிட்டு இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் குக்கர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கல மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சி சேர்த்திருக்கிறனால ஒரு 3-4 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா திக்காகி க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு பத்தலான உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலான பெப்பர் பவுடர் மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையுமே கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா க்ரீமியான உங்களுக்கு ஒயிட் சிக்கன் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி வந்து நீங்கள் ரைஸுக்குமே சாப்பிட்லாம். ஆனால் அதை விட பூரி, பரோட்டா, அப்புறம் இந்த பத்திரின்னு சொல்லுவாங்க கேரளா ஸ்டைல் ரெசிபி, அதுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.